நான் வந்து பீம்பாய் பீம்பாய் எனக்கு ஒரு டவுட் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து சுருக்குன்னு ஒரு பயணம் அப்படிங்கிற ஒரு கதை தான் படித்தேன். அந்த கதையை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். விடுமுறை நாளில் மாலை வேளையில் வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துச்சு. சூரியன் வந்து ஆரஞ்சு நிறத்தில் வந்துருச்சு. அப்போ பசங்க எல்லாருமே வந்து மைதானத்தில் கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தாங்க. இவங்களோட சத்தத்தை கேட்டு பறவைகள் எல்லாமே கூட்டுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. இவனுங்க எல்லாருமே வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா விடுமுறை தானே, அதனால. கோபி ரன் கொடுக்காம போடுடா அப்படின்னு சொல்லி ராம் சொன்னான். நான் எப்படி போட்டாலும் அடிச்சாரானேடா அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றான். செல்வம் இருந்துட்டு பரவாயில்ல பரவாயில்லடா போடுங்கடா டே நேரம் ஆகுது அப்படின்னு சொல்றான். கோபி பந்தை போட செல்வம் அந்த பந்தை வேகமா அடிக்க பந்து மைதானத்திலிருந்து பக்கத்துல இருக்க காட்டுக்குள்ள போய் விழுந்துருச்சு. குழந்தைங்க எல்லாருமே அந்த பந்தை எடுக்கிறதுக்காக பக்கத்துல இருக்க காட்டுக்கு போனாங்க. அப்ப ராம் சொல்றான், பந்து இங்க தாண்டா வந்து விழுந்துச்சு அப்படின்னு சொல்றான். அதுக்கு செல்வம் சொல்றான், இங்க தாண்டா வந்து விழுந்துச்சுன்னு அந்த இடத்த கை காட்டி சொன்னான். ஆனா அங்க பந்தே இல்லை. உடனே கோபி, டே இங்க பாருங்கடா அப்படின்னு சொல்றான். அதுக்கு செல்வம் ஆசையா வந்து கேக்குறான், என்னடா பந்து கிடைச்சிருச்சா அப்படின்னு. அதுக்கு கோபி சொல்றான், பந்து ஒண்ணும் கிடைக்கலடா, இந்த மிளகாய் பாரு ரொம்ப குட்டியா இருக்கு, ரொம்ப சுருங்கி போய் வானத்தை பார்த்து இருக்கு, மழைக்காக காத்திருக்கு போல அப்படின்னு சொல்றான். அதுக்கு செல்வம் சொல்றான், ஆமாடா மழைக்காக தான் காத்திருக்கு போல, வானத்தை பார்த்து இருக்குது, குட்டியா இருக்கு அப்படின்னு சொல்றான். அதுக்கு கோபி இருந்துட்டு சொல்றான், நான் வந்து இந்த மிளகாயை சாப்பிட போறேன், ஏன்னா இது பிஞ்சாச்சே, காரம் இருக்காதுல்ல அப்படின்னு சொல்றான். அதுக்கு செல்வம் சொல்றான், அது பிஞ்சா இருந்தாலும் மிளகா தானே காரம் அடிக்கும், வேண்டாம் அப்படின்னு சொல்றான். கோபி அதெல்லாம் கேட்கவே கிடையாது. ஒவ்வொரு மிளகாயா பிரிச்சு பிரிச்சு எல்லாத்துக்கும் கொடுத்தான். அப்பவும் சொல்றான் செல்வம், வேணாண்டா வேணாம், அது மிளகா, அப்புறம் காரம் உனக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்றான். கோபி மத்தவங்க கேட்கவே இல்லை. எல்லாரும் கடிக்க காரம் தாங்கவே முடியல. கோபி சொல்றான், ஐயோ காரம் எரியுதே அப்படின்ட்டு. எல்லாரும் கண்ணுல இருந்து தண்ணி தண்ணியா வருது, எல்லாரும் அழுகுறாங்க, காரம் அடிக்குது. இதுக்குதான் செல்வம் சொன்னா நம்ம தான் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கோபி உடனே இவங்க பேச்செல்லாம் கேட்காம ஓடி போய் தன்னோட பேக்ல இருந்து தண்ணி எடுத்து குடிக்க ஆரம்பிச்சான். எல்லாத்துக்கும் கொடுத்தான். ஆனா இருந்தாலும் காரம் குறையவே இல்லை. உடனே கோபி இருந்துட்டு சொல்றான், என்னடா சின்ன மிளகா இப்படி காரம் அடிக்குது, கூப்பிடுங்கடா பிரைட் பீமாவை அப்படிங்கிறான். எல்லாரும் பீமா பீமான்னு கத்துறாங்க. இதோ வந்துட்டேன் அப்படின்னு பீமா வந்தான். பீமா பக்கத்துல வந்ததுமே ஆசை நடந்த எல்லாத்தையுமே சொல்றா. இப்படி மிளகா இருந்துச்சு, நாங்க சாப்பிட்டோம், ஆனா காரம், தண்ணி குடிச்சோம், காரம் தாங்கவே இல்லை அப்படின்னு சொல்றான்.
உடனே பீமா கேட்குறான், நீங்கள் ஏன்டா மிளகாய் கடிச்சிங்க அப்படின்னு கேட்குறான். உடனே கோபி சொல்கிறான், என்ன பண்ணுறது, மிளகாய் சின்னதாக இருந்துச்சு அதனால தான் கடித்தோம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு பீமா சொல்கிறான், மிளகா சின்னதாக இருந்தாலுமே அது மிளகா தானே, உருவத்தை பார்த்து உங்களை யார் எடை போட சொன்னது அப்படின்னு கேட்குறான். உடனே கோபி சொல்கிறான், எங்களையெல்லாம் பார்த்தா உனக்கு இன்னும் சிரிப்பு வருதா அப்படின்னு கேட்குறான். உடனே பீமா வந்துட்டு சொல்கிறான், உங்களை பார்த்து நான் என்னடா சிரிக்க போகிறேன், அது மிளகாயின்னு தெரிஞ்சும் கடிச்சு உங்களையெல்லாம் பார்த்து நான் எதுக்கு சிரிக்கணும், இருந்தாலும் எனக்கு சிரிப்பு தான் வருது, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறான். இப்போ கோபி வந்துட்டு கேட்குறான், நாங்கள் என்னதான்டா பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். பீமா சொல்கிறான், இந்தா நான் வந்து இப்போ வீட்டுக்கு கொண்டு பால் வாங்கிட்டு வந்தேன், அது நீங்கள் எல்லாரும் பகிர்ந்து குடிங்க அப்படின்னு சொல்கிறான். கோபி கேட்குறான், இல்லை நாங்கள் மிளகாய் சாப்பிட்டதுமே தண்ணி குடித்தோம், காரம் குறையவே இல்லை அப்படின்னு கேட்குறான். அதுக்கு பீமா பொறுமையாக சொல்கிறான், இந்த மாதிரி காரமான பொருட்கள் உணவு எது சாப்பிட்டாலுமே பாலோ மோரோ உடனே குடிக்கணும், நீ தண்ணி குடிச்சின்னா தண்ணி ஒரு பக்கம் இருக்கும், காரத்தை எல்லா பக்கமும் தண்ணி பரப்பி விட்டுரும், அதனால இது முதல்ல நீ குடி, அப்புறம் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறான். சரின்னு எல்லாரும் வாங்கி பகிர்ந்து குடிக்கிறாங்க. குடிச்சதுக்கு அப்புறமா பீமா இருந்துட்டு இப்ப பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு உடனே இவன் கேட்குறான், ஆசை கேட்குறான், ஏன்டா இந்த மிளகா நம்ம நாட்டோட தானே அப்படின்னு கேட்குறான். இல்லை, நம்ம 500 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுக்கும் மிளகாய்க்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லை, நம்ம வந்து மிளகாய் முதல்ல இல்லவே இல்லை, நம்ம வந்து காரத்துக்கு பயன்படுத்துனதே மிளகு மட்டும்தான். ஐரோப்பியக்காரர்கள் வந்து நம்ம நாட்டை கண்டறியறதுக்கு முக்கிய காரணமும் வாசனை பொருட்கள் மட்டும்தான் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு உடனே ஆசை இருந்துட்டு கேட்குறான், அப்போ மிளகா நம்ம நாட்டோட இதுலேனா நம்ம நாட்டுக்கு வராமையே இருந்திருக்கலாமே அப்படின்னு கேட்குறான். மிளகாய் கண்டுபிடிச்சது நம்ம ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். மிளகாயின் காரத்திற்கு கேப்சைசின் என்ற வேதிப்பொருள் தான் காரணம். இவ சொன்னதுக்கு அப்புறமா ஆசை கேட்குறான், ஏண்டா பீமா நீ சொன்னதெல்லாம் நாங்கள் நம்பலாமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு பீமா சொல்றான், நம்ம பள்ளியில இருக்க நூலகத்துல 10,000 மைல் பயணம் அப்படிங்கிற புத்தகத்துல தான் நான் வந்து மிளகாய் பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன், அதைத்தான் இப்போ வந்து நான் உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்றான். சரி நம்ம சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா காலி போனியோட மறுபடியும் பால் வாங்க போனா பீமா. அதுக்கு எல்லா நண்பர்களும் ஒன்று சேர்ந்து கேட்குறாங்க, பீமா பால் வாங்க பணம் இருக்கா அப்படிங்கிறான். அதுக்கு பீமா சொல்றான், நாளை தருவதாக சொல்லி வாங்கிக்கிறேன்டா அப்படிங்கிறான். பீமா மறுபடியும் சொல்றான், உங்களுக்கு காரம் குறைஞ்சதுல எனக்கு கடன் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போறான். நன்றி, வணக்கம்.